அப்புறமா பேசுவோம். எல்லார்கிட்டயும் யாரெல்லாம் வராங்கன்னு பார்ப்போம். இன்னும் ஒருத்தர் வரல. என்ன எனக்குள்ள ஏகப்பட்ட போட்டோ இருக்கு. வா. வரலையா?
எங்க போய்?
அந்த யூஸ் பண்ண சொல்லு. கேமரா திருப்புமா? ம். ஆல்ஃபி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஃபுல் நேம் சொல்லு.
என் பேரு ஆல்ஃபியா. எனக்கு BSYA Alfiya.
உங்க தங்கச்சி பேர் சொல்லு.
அவ பேரு ஆர்வியா.
ம். அம்மா பேர்?
அம்மா பேரு சைலின் ஜோதி. அப்பா பேரு பென்னஸ்.
அப்படியா?
ஆ.
எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறியா?
ஆமா.
சரி, வேற ஸ்கூல் போறியா? சரி, எல்லாரும் பாப்பா நீ பார்த்து பேசு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கேளு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம். ஒருத்தரும் வரல. ஆரல்வாய்மொழி வியூஸ் பாருங்க, நல்லா இருக்கா? ரொம்ப வெயில் இல்லாம மழை இல்லாம அப்படி அழகா இருக்கு. மக்களே, ஆரல்வாய்மொழி மக்களே.
பாட்டி, பாட்டி.
ம்.
இந்த இடம் சூப்பரா இருக்கு.
அப்படியா?
ஆமா.
இது வெயில் இல்லைல்ல, அதான் சூப்பராக இருக்கு. வெயில் அடிச்சா நிற்க முடியாது. வெயில் இல்லாமல் இருக்குல்ல, அதான் வியூஸ் சூப்பராக இருக்கு.
வெயில் காலமே போயிடுச்சு. பாட்டி, அங்க ஒரு ஆறு இருக்கு. பாட்டி, பாட்டி, நல்லா பாருங்கள, ஒரு ஆறு இருக்கு.
ஏய், வா, இங்க வா. காக்கா என்ன செய்ய போகும் நம்மள? ம். வா, ஹாய் சொல்லு.
Hi, hello.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம்.
சாப்பிட்டீங்களா?
ம். நாங்க நல்லா சாப்பிட்டாச்சு.
நாங்களும் நல்லா சாப்பிட்டாச்சு.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நீங்க எப்படி சாப்பிட்றீங்க?
ம். நம்மகிட்ட நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்னன்னா, யூடியூப்ல என்ன வருமானம் வருது அப்படின்ட்டு கேட்டுட்டே இருப்பாங்க பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒவ்வொரு ஆளுக்கா வந்து பதில் சொல்ல என்னால் முடியல. அந்த லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யூடியூப்ல இன்னும் வருமானம் வரல. இப்போ தான் 1500 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. இன்னும் நம்ம லெவல் தாண்டி போகணும். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி. இன்னும் தொடர்ந்து சப்போர்ட்டுகளை தாங்க. ஏன்னா இன்னும் வருமானம் வந்தால் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட முதல்ல சொல்லுவேன். என்னோட சேனலுக்கு லோகோ, அதாவது சேனல் பிக்சருக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நான் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை நான் அதில் 2 வரியாட்டு எழுதியிருக்கிறேன். அதான் அந்த அச்சீவ்மெண்ட்டை அடைய தான் நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேனே தவிர, எனக்கு பேமெண்ட்டு, அதாவது வருமானங்கிறது இதை விட எனக்கு அது பெரிய அளவில் எனக்கு அது தோணலை. ஆனால் எனக்கு அச்சீவ்மெண்ட் வந்து அதுதான். நீங்கள் பார்க்காதவங்க நம்ம சேனல் கீழே போய் பாருங்கள். நான் அதை வந்து 2 வரி எழுதியிருக்கிறேன். அந்த அச்சீவ்மெண்ட்டு தான். எங்கே போனாலும் நம்மளை தெரியணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் என்ன டெவலப் பண்ணணும். நிறைய ஆலோசனைகள்லாம் தாங்க, கமெண்டில் சொல்லுங்கள். சரியா?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.
RL market.
பாட்டி, இதை ஒருக்கா காட்டுங்க, எப்படி சொல்லியிருக்காங்கன்னு. நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
வீடியோ இல்லைம்மா, லைவ், லைவ் போகுது.
லைவ்?
ஆமாம், லைவ். அதாவது நம்மள அவங்க நேரில் பார்த்துட்டே இருப்பாங்க. கீழே மெசேஜ் இருக்கு பாத்தியா, அதை படிக்கணும்.
படிச்சுட்டு, படிச்சா என்ன பண்ணுவாங்க?
முடக்கணும் எப்படி?
நம்ம இப்போ சொன்னதை அவங்க பார்ப்பாங்களா? இப்போ நான் சொல்றதுல அது
வரும்.
டெலீட் பண்ணுங்க.
ஏண்டி? ஆமாம், ஆடி தள்ளுபடி போட்டிருக்கு ஆரல்வாய்மொழியில். வந்து பாருங்க, ஆரல்வாய்மொழியில் ஆடி தள்ளுபடி போட்டிருக்கு. சரிங்களா? இது வந்து நான் ரோடு காமிச்சு தரேன். தள்ளு. இது ஆரல்வாய்மொழி வணிகர் ஸ்ட்ரீட். பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு வணிகர் ஸ்ட்ரீட். வணக்கம், வணக்கம். இனிய மாலை வணக்கம். இங்கே வா.
காலையில உங்க ஊர்ல இது?
மாலை, மாலை.
மாலைன்னு?
ஆமாம். பாருங்க மலையெல்லாம். ஆரல்வாய்மொழி இயற்கையை பார்க்காதவங்க நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்க, வியூ எப்படி அழகா இருக்கு. வானெல்லாம் அழகா தான் இருக்கு. இன்னைக்கு வெயில் இல்லாதனால கொஞ்சம் ஹீட்டு கம்மியாக தான் இருக்கு. சரி, பேசு.
உள்ள வர்றாங்க. வணக்கம். இனிய மாலை வணக்கம் அக்கா. சூப்பர். Thank you. Super. நன்றி, நன்றி, நன்றி. Thank you.
உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டாங்க.
நம்ம வீட்டு குட்டி பேபி பாருங்க. பேசுறியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் பாருங்க. ஆல்ஃபிக் பாப்பாவை பாருங்க. ஹாய் குட்டி பாப்பா. உனக்கு ஒரு ஆள் ஒருத்தங்க ஹாய் குட்டி பாப்பாங்காங்க. ஹாய் அங்கிள் சொல்லு.
Hi uncle.
அங்கிளா மாமாவான்னு தெரியல. நீ ஹாய் மட்டும் சொல்லு.
ஹாய்.
நல்லா இருக்கீங்களா? ஆ, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா கேளு.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம். சூப்பர். அக்கா, ஃபேமிலியை பற்றி சொல்லுங்க. ஆல்ரெடி நான் ஒரு ஃபேமிலி வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஃபேமிலியை பற்றி சொல்லிக்க என்னென்னா, நாலு பேர் ஃபேமிலியில், அவ்வளோதான். பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் போகிறாங்க. ஹஸ்பண்டு கூலி வேலை. நம்ம இப்போது பாப்பா
என்ன சொல்லிருக்காங்க?
பாப்பா உன்னை என்னமோ எனக்கு அது புரியல. ஃபர்ஸ்ட்ல கிடக்குது. குட்டி பாப்பான்னு மட்டும். சாப்பிட்டியா குட்டி பாப்பான்னு கேட்காங்க. கேளு, சாப்பிட்டியா நீ?
சாப்பிட்டேன்.
ஆ, என்ன சாப்பிட்ட சொல்லு.
நானா?
ம்.
நான் பிரியாணி சாப்பிட்டேன்.
ஏ, பிரியாணி அடி சாப்பிட்டேன். ம், சாப்பிட்டியா குட்டி பாப்பா? நீங்கள் சாப்பிட்டீங்களா அங்கிள் கேளு.
நீங்க சாப்பிட்டீங்களா அங்கிள்?
அக்கா, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? ஐயோ, நான் பிஸ்னஸ் பண்ணலாமா? மேட்ரிமோனி வச்சுருக்கிறேன். சுஜி மேட்ரிமோனி. ஆரல்வாய்மொழி தான் பண்ணிகிட்ருக்கேன். சரியா? ஓகேவா? அப்புறம் வேறு ஒன்றும் பெருசாக பண்ணல, அது மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆஃபீஸ் இருக்குது, ஆரல்வாய்மொழியில் தான் இருக்கு. அக்கா, அக்கா, ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்க? ஆட்டோ ஓட்டுறாங்கம்மா. லோடு ஆட்டோ ஓட்டுறாங்க.
தாத்தா ஆட்டோ ஓட்டுறாங்கல்ல? தாத்தா என்ன வேலை பார்க்காங்கன்னு கேட்காங்க. அதான் தாத்தா லோடு ஆட்டோ ஓட்டுறாங்கன்னு சொல்கிறேன்.
ஆட்டோனா என்னது? லோடு ஆட்டோனா?
நான் சாப்பிட்டேன் பாப்பா. ஒன்னி அவங்க சாப்பிட்டாங்களாம். மணி 5 ஆகல, காஃபி குடிச்சிங்களான்னு கேளு.
மணி 5 ஆகுதுல, காஃபி குடிச்சிங்களா?
அக்கா, பையன் என்ன படிக்கிறான்? பொண்ணு என்ன படிக்கிறா? பையன் பொண்ணு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் முதலே. பையன் 12 படிக்கிறாப்புல, பொண்ணு 10 படிக்கிறாங்க. சாப்பிட்டேன் குட்டி பாப்பா. நான் இப்பந்தான் சாப்பிட்டேன் குட்டி பாப்பா. அவங்க இப்பதான் சாப்பிட்டாங்களாம். அதனால காஃபி ரெண்டா தான் குடிப்பாங்களாம்.
ஓ, அப்படியா?
ம்.
அடுத்து என்ன சொல்லணும்?
நீ அங்கே போ. வீட்டுக்கா போற?
சித்தி, நாங்க இப்ப
மண்டையில முடிய சரி பண்ணு.
அது காத்தடிக்கல.
எல்லாரும் பாப்பா மூஞ்சி அப்படி
வேலை பார்க்குறீங்களா? இங்கே டைம் 2:30. வேலை பார்க்குறீங்களா? எங்கே டைம்? டைமெல்லாம் நம்ம உருவாக்கிட வேண்டியதுதான். எல்லாமே அட்ஜஸ்ட், யூடியூப்பையும் பார்த்துக்கிடணும், ஒர்க்கையும் பார்த்துக்கிடணும் பிரதர். வேலை பார்க்குறீங்களா? எங்கே டைம் 2:30. 2:30ங்கிறதும் புரியல. பார்க்குறேன், வேலை பார்க்குறேன். நம்ம வேலை வந்து மேட்ரிமோனி. அது வந்து எப்பவும் ஒர்க் இருக்காது. நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற டைம் தான் நம்ம ஒர்க்கு. அதை கணக்கு பண்ணி யூடியூப்பையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், நம்ம மேட்ரிமோனியும் பார்த்துக்கணும். கணக்கு பண்ணி அப்படியே நம்ம ஒர்க் பண்ணிட வேண்டியதுதான். அக்கா, புரியலையே, இது புரியல. அல்ஃபி, எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க சொல்லுங்க.
நானா? மாருதி ஸ்கூல்.
மாருதி மெட்ரிகுலேஷனா?
மாருதி மெட்ரிகுலேஷன். டிஎம்ஐ. KG school.
KG ஸ்கூலா? எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நானா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா?
இந்த குட்டி பாப்பா எங்கள் பேத்தி, எங்கள் ஹஸ்பண்டோட அண்ணனோட பொண்ணோட சாரி, ஹஸ்பண்டுக்கு அண்ணனுக்கு பேத்தி, எங்களுக்கும் பேத்தி தான். அப்படிதானே குட்டி பாப்பா?
ம்.
செல்ல குட்டி, அப்படிதானே?
ம்.
இவங்க வீட்டில் ரெண்டு பாப்பா. இவங்க ஒரு பாப்பா, இன்னொரு பாப்பா வரல. அவங்க தங்கச்சி வரல. அப்படிதானம்மா?
ஆமாம்.
இவன் ஒரு பாட்டு பாடுவியான். ஒரு ஆண்டி என்ன கேட்டிருக்காங்க பாரு. பாப்பா ஒரு பாட்டு பாடுமா? ஒரு பாட்டு பாடுவியான்.
என்ன பாட்டு பாடுறது நீங்களே சொல்லுங்க.
உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
Chubby cheese single cheese.
ஸ்கூலில் தர சொல்லு. ஸ்கூலில் என்ன பாட்டு சொல்லி தருவாங்க இப்போ?
இப்போமா Good morning to you.
ஆ. ஆ, பாடு.
Good morning to you. Good morning to you. How do, how do, let's say hello, hello. Thank you.
அவ்வளோதானா?
ம்.
வேற என்ன பாட்டு சொல்லி தருவாங்க?
வரேன்.
நான் அடுத்தால உன்னையும் தேடி ஒரு ஆள் வந்திருக்கு. பாப்பா ஸ்டோரி உங்கள் ஸ்கூலில் சொல்லி தருவாங்களா? உங்கள் ஸ்கூலில் ஸ்டோரி சொல்லி தருவாங்களா? ஆண்டி இப்படி கேட்டிருக்காங்க.
நோவா ஸ்டோரி தான் சொல்லி நோவா ஸ்டோரி தான் தெரியும்.
ஆ?
எங்கள் ஸ்கூலில் ஸ்டோரி சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா? சொல்லி கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாம்.
அவங்க ஸ்கூலில் ஸ்டோரி சொல்லி கொடுக்க மாட்டாங்களா? ஆ.
அப்புறம் எதுக்கு தான் அப்போ என்னதான் ஸ்கூல்ல இருந்து?
உன்னை உனக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது சொல்லு.
எனக்கு பிடிச்ச விஷயம் நோவா தான்.
உங்கள் தாத்தா பாட்டி பேர் எல்லாரும் சொல்லு, பேரெல்லாம் சொல்லு.
எங்கள் தாத்தாவோட பேர் ரத்தினமணி, எங்கள் பாட்டியோட பேர் லில்லி.
ம்.
லில்லி சாரதாபாய்.
லில்லி சாரதாபாயா?
ம்.
அப்புறம் வேற இது அம்மா தாத்தாவா அப்பா தாத்தாவா?
இது எங்கள் அப்பா தாத்தா.
அப்பா தாத்தா, அப்பா பாட்டி.
ம்.
அம்மா பாட்டி, அம்மா பாட்டியும் அம்மா தாத்தாவையும் சொல்லு.
ம். எங்கள் அம்மாவோட அம்மா பேர் இந்த அம்மா, அவங்க பேர் ராணி.
வைலட் விஜயராணி.
வயலட் விஜயராணி.
ஆமாம்மா அம்மா, அம்மம்மா அம்மம்மான்னு சொல்லி பேரே பிள்ளைக்கு மறந்து போச்சு. அடுத்து தாத்தா பேரு?
தாத்தா பேரு ஆனந்த செல்வம்.
ம், கரெக்டாக சொல்லிட்டா. ம், சரி, அவ்வளோதான். லைவ்லேருந்து வெளில வருமா? கமெண்ட் பண்ண அவ்வளோ பேருக்கு நன்றி. ஏதாவது கொஸ்டின் கேட்கணுன்னா தொடர்ந்து கமெண்டில் வாங்க, சரியா? உங்கள் கேள்விக்கு பதிலளிக்க ரெடியாக இருக்கிறேன்.
சரி, நன்றி. Thank you, thank you, thank you. நிறைய பேர் கொஸ்டின்னு, நம்ம ஒரு சேனல் வச்சுருக்கோம்னா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கக்கூடாது. நம்மளாலையும் ஏதாவது சாதிக்க முடியும், பண்ணலாம். நம்மளே இன்னொரு ஊர் விட்டு ஊர் போகும்போது நல்லா ஒரு 4 பேருக்கு நம்மள தெரியணும். அப்படி ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணிட்டு இருக்கேன். அது நிறைய பேர் பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஏய் யூடியூப் வருமானம் வருகா, யூடியூப் வருமானம் வருகான்னு வீட்டில் வேற சுதியை கிளப்பி விட்றீங்க. கொஞ்சம் அமைஞ்சு இருங்க. நானே சொல்கிறேன் யூடியூப்பில் வருமானம் வந்தா. சரியா? சரி, தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணவே மாட்டாங்க. ஏன் அந்த லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டுக்கு அவ்வளோ வருத்தமாவா உங்களுக்கு இருக்கு? சரி, பரவாயில்ல.
லைக் பண்ணிட்டு சேனல்ல சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.
லைவ்ல வந்து ஆமாம் ஆமாம், பாருங்க எங்கள் பேத்தி சொல்லுதா பாருங்க.
லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.
சரி, நன்றி, வணக்கம், பாய், டாட்டா. லைவ்லேருந்து வெளியில் வருமா?
யார் ஃபோன் பண்றா?
தெரியலம்மா. லைவ் கட் பண்ணு, லைவ் கட் பண்ணலடி. ஓகே.
நான் சொன்ன.